Semi final match Thennangudi versus seven eight six Alangudi. இந்த மேட்ச் எட்டு ஓவர், ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. அதே மாதிரி மூணாவது ஓவர்லேருந்து ஏழாவது ஓவருக்குள்ளே ஏதாவது ஒரு பவுலர் ஏதாவது ஒரு ஓவர் பவர் பிளே யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் மாலையீடு தளபதி போன மேட்ச்சில் கிட்டத்தட்ட நாற்பது ரன் கிட்ட பதிவு பண்ணியிருந்தார். நான் ஸ்ட்ரைக்கில் அந்த டீமோட கேப்டன் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மகேந்திரன். டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே செவன் எயிட் சிக்ஸுக்காக நல்லா போட்டு கொடுத்த பவுலர் மகேந்திரன் சிக்கனமாக போட்டிருந்தார். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சுவிட்சுகீர் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சரியான வேகங்க, அதையும் இங்கே கணிச்சு தெளிவாக அடிச்சிருக்காரு. நிறையா ப்ராக்டிஸ் வேணும் இந்த மாதிரி வேகத்தை ஆடணும்னா, அதை பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். மாலையீடு கார்த்தி ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு ஆறோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க செமிஃபைனலை.
சிக்ஸர் பந்து வீச முதல் பந்துகளை ஆறாக மாற்றியுள்ளார் மாலையீடு.
பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு போன மேட்ச்சில் ரன் அவுட் சான்ஸ் கிடச்சிச்சு, பனிஷ் பண்ணார். பார்க்கலாம் எந்த அளவு இம்பேக்ட் ஏற்படுத்துது அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்ச் கேட் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. Super delivery, back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மகேந்திரன்.
Another dot ball.
பாலோட ஃபோர்த் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. விலைக்கு போன காரணத்தினால பேக் டு பேக் மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மகேந்திரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். லோ கேப்டா போட்டிருக்காரு. வேகத்தையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காருங்க. கன்சியூட்டாக நாலாவது dot ball from Mahendran. Last one more up to yorker. பவுலரே பாலை பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. What an ஓவருங்க. ஃபர்ஸ்ட் பால் ஆறு போனதுக்கப்புறம் சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு. அடுத்த அஞ்சு பால் டாட் பாலை போட்டிருக்காரு.
எங்களுக்கு வருடந்தோறும் கோப்பைகள் இப்பொழுது அவர்களுக்கு விழா கமிட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஃபர்ஸ்ட் பால் போன சிக்ஸு, அது மட்டும் தாங்க ரன் ஆயிருந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஆறு run. Next one second second over பட எங்கள் பகவதி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். சூப்பரான திருகல் பண்ணுங்க, நல்ல கீப்பிங். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் திருகல் பந்து நல்லா தெரிஞ்சிச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சுருந்தாங்க. கவி ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணார். ஆனால் தெளிவாக போட்டிருக்காருங்க. தெளிவாக மீட் பண்ண முடியல. அந்த எண்ணில் அடித்து பார்க்குறாங்களா, உள்ளே போயிட்டாருங்க. ஒரு run. Next one defence mind set. அங்கே கதிர் போயிட்டாரு. இந்த எண்ணில் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா த்ரோங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் வெங்கட் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட் என்ற முறையில் வெங்கட் வெளியேறுகிறார்.
எனக்கு தெரிஞ்சு இந்த டோர்னமெண்ட்டில் குறைவான ரன்னுக்கு ஃபஸ்ட்டு விக்கெட்டை இப்போ தான் இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையான தடுப்பு பணி கதிர்.
தென்னங்குடி துரிதமாக இங்கே வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அவரது இடத்தை பூர்த்தி செய்ய அம்ஜத்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அம்ஜத் ஒரு லெஃப்டி. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா எஸ், கணேசன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு. அனதர் ஒன் விக்கெட் பகவதியிடமிருந்து.
பேக் டு back ரெண்டு விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே செவன் எயிட் சிக்ஸ்.
தன் இளம் வயதிலே அருமையாக பந்து வீசி
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பிரசன்னா.
ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு. கேப்பில் தெளிவாக போயிருக்குங்க. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா போட்டுக்கிருந்தார் பகவதி. ஃபுல் டாஸ் போட்டு இந்த பாலில் தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
பவுண்டரி தான் சந்தித்த முதல் பந்துகளை பதிமூணு வெற்றி புள்ளிகளை பெற்று இரண்டு விக்கெட்டுகளை இழந்துள்ளனர் தென்னங்குடி அணியினர்.
ஓவருக்கு பதிமூணு ஆனதோட நல்ல ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும். பவர் பிளே அப்படிங்கும்போது ரெண்டு பவுலர் சேர்ந்து சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க நல்ல பேட்ஸ்மேன்ஸை வச்சு. தேர்ட் ஓவர் பட எங்கள் மகேந்திரன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டர் எக்ஸலன்ட் டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நகர்ந்துட்டாருங்க மாலையீடு.
What a catch!
எப்போவுமே நடந்துருவார்.
அருமையான விக்கெட் மாலையீடு.
ஃபர்ஸ்ட் பால்ல எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு மகேந்திரன். எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம் தென்னங்குடி அணியினர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரோக்கு மன வச்சு ரீசெண்டாக ஒரு டோர்னமெண்ட்டில் கண்டினியூஸ் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸு அடித்த பேட்ஸ்மேன். ஸ்கூப்புக்கான ஒரு ட்ரை. பகவதி ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், டேரக்ட் ஹிட்டாக அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா பிரசன்னாவோட விக்கெட் இங்கே காலியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ட்ரைவுக்கு தான் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மகேந்திரனே விரட்டி போனார். பின்னாடி ஃபீல்டர் வந்துட்டாருங்க தெளிவாக. அருண் நல்லா ஸ்டாப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் சுஜிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். சுஜிக்கு திரும்பி ஒரு பவுண்டரி, தேவையான ஒரு பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் மனோஜ் பேட்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. ஸ்கூப் தெளிவாக ஆடி இருக்காரு. பவுண்டரி போகுதா ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா கமலேஷ் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணல. சுஜிட்டில் ஒரு பவுண்டரி, ஸ்கூப்பில் ஒரு பவுண்டரின்னு பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி வேகத்தை பயன்படுத்தி இங்கே ஆடி இருக்காரு stroke Manoj.
Another one boundary தன்ஷோ பேட்டிலிருந்து
Next one again ஸ்கூப்புக்கான try தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. இதுவும் பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன். அதிக சான்ஸ் இருக்குது. எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி.
ஹாட்
ஓவருக்கு இருபத்தி ஏழு. இந்த ஓவரை சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காரு மனோஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ் நல்லா ஸ்டாப்புங்க. பின்னாடி முரளி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்தா ஒயிட் கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு wide. Next one not out கொடுத்துருக்காங்க.
நடுவரின் தீர்ப்பு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா பவுன்ஸுங்க, சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி போயிடுச்சுங்க.
பவுண்டரி பவுண்டரி.
தேவையான ஒரு பவுண்டரி ஸ்கூப்பில் கொண்டு வந்திருக்காரு எங்கள் Prasanna.
Prasanna batting
Next one full toss ball வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. வரன் last one more full toss ball miss பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். நல்லா கீப்பிங் கணேசன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
விக்கெட்டுகளை பிரித்து முப்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் பகவதி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பகவதி. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
போன பால் ஒரு wide, second one reball support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போகுது. அருண் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரா? போயிட்டாருங்க. நல்ல ஸ்டாப், ஸ்லிப் ஆகிட்டாங்க. இல்லைனா ரெண்டாவது ரன் ஓட விடாமல் பண்ணியிருப்பாரு. அடிக்கலைங்க, கையை கிட்ட வரைக்கும் கொண்டு போயிட்டு எடுத்துட்டாரு பகவதி.
அருமையான ரன்னிங் பென்சோவிடமிருந்து இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் பார் ஆறு கண்டிப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிருக்கு ஆறு. பிரசனா பேட்லேருந்து பதிவு பண்ணியிருக்காரு.
Next one. ஃபுல்லா மருகி போய்.
நெக்ஸ்ட் ஒன் வெள்ளை குத்தி உள்ளே திருப்பியிருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். அருகுனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க. பேட்ஸ்மேனை ஃபாலோ பண்ணி போய் போட்டிருக்காரு. Dot ball. Next one சுஜித்துக்கான try தெளிவாக போட்டிருக்காரு. லோ கேப்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால். இந்த ஓவர் இந்த டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க தென்னங்குடி.
நாற்பத்தி மூன்று.
ஃபஸ்ட்டு மூணு பவுலர் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஓவராக ஆறு ஓவராக கம்ப்ளீட் பண்ணுறாங்க. கடைசி ரெண்டு ஓவரும் நியூ பவுலராக இருக்க போகிறாங்க. இந்த over batting power play use பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. இந்த பவர் பிளே உட்பட எங்கள் கவி சத்தியமங்கலம் கவி ஃபர்ஸ்ட் ஒன் விளையாட பார்த்தாரு. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Kavi. Second one full toss ball, சரியான ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களா? பகவதி நல்ல டேக்கனுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான கேட்ச் பகவதி.
பவர் பிளேயில் வச்ச ஃபீல்டருக்கு பந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் விக்கெட்டை இழக்கிறாங்க பிரசன்னா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ராஜ்கமல். கேட்சு எட்ஜ் வாங்கியிருக்கு. மகேந்திரன் விரட்டி போகிறாரு. பவுண்ட்ரி போக விடுறாங்களா ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா முரளி ஸ்டாப் பண்ணாரு. ஆனால் வெளில போயிடுச்சுங்க பால். நல்லா ட்ரை, நல்ல எஃபோர்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
பவுண்டரி ஏதோ ஒரு சிறிது
பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பால் பாஸ்ட்டாக போகுது. பகவதி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க. ரொம்ப தாண்டி போயிருக்கு.
ராக்கெட் வேகத்தில் பந்து புயல் மழை சென்று கொண்டிருக்கிறது.
ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி உள்ள வந்த ரெண்டு பாலில் பதிவு பண்ணியிருக்காரு Rajkamal.
ராஜ்கமல் பேட்டில் இருந்து
Next one low full toss நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ஃபீல்டர் அருண். நல்லா ஸ்டாப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ஃபீல்டர் அருண். அங்கே நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இந்த ஒரு ரனோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. ஸோ பார்க்கலாம் ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவர் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஏழாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கவி கையில் போயிருக்கு. டேரக்ட் டிக்கெட்டாக உள்ளே வந்துடுறாங்களான்னு பார்த்தா டேரக்ட் டிக்கெட்டுக்குன்னு விட்டார். பின்னாடி லோகு நல்ல பேக்கப். ஒரு ரன்.
ஒரு டைரக்ட் ஹிட், அருமையான விக்கெட்.
சாரி விக்கெட் கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்பேர் தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு டேரக்ட் ஹிட்டில்.
ராக்கெட் ராஜ்கமல் விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் வளத்திராக்கோட்டை கார்த்தி. உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடுறாங்களே பார்த்தா கீப்பர் குயிக்கராக செயல்பட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடம்புல எனக்கு வந்திருக்காரு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே லாஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. பின்னாடி பகவதி டேரக்ட் கிட்டா தெளிவாக பேக் பவுலருமே வந்திருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால். இந்த ஓவரை இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து ஒய்டு கொடுத்துருக்காங்க.
அகல பந்து எங்களுக்கு வருடந்தோறும்
போன பால்ல ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க. நல்ல கம்பேக் தெளிவாக போட்டிருக்காரு.
அது ஒரு டாட் பால்.
எக்ஸலண்ட் ஓவர், சூப்பர்வாக இந்த ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு.
தற்போது இப்பொழுது முடிவுகளில் அணி எண்ணிக்கை ஐம்பத்தி நான்கு.
ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு. இந்த ஓவரை ஒரே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காருங்க. சூப்பர்வான ஒரு ஓவர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் லோகு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் நின்னாரு. தெளிவான மீட்டரில் பாலுக்கு வந்துட்டாருங்க லோகு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அருண்.
இது நல்ல பந்து விளையாட்டாக மாறுமா?
பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா பவுண்டரி போக விடாம ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
இல்லை, அங்கு இருக்கப்பட்ட நல்ல ஒரு ஃபீல்டிங்.
நல்ல ஃபீல்டிங்.
இது நல்ல ஒரு சின்ன தடுமாற்றத்தால் எத்தனை இரண்டு இரண்டு ஓட்டங்கள்.
எக்ஸலண்ட் வாட்டர் த்ரோங்க. ஸ்டெம்புக்கே டேரக்டாக அடிச்சிருக்காரு. கீப்பர் பிடிக்கலன்னா டேரக்ட் ஹிட்டு உள்ளே வந்த காரணத்தினால விக்கெட்டாக இருந்திருக்காது.
ஒரு சின்ன தடுமாற்றம்,
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணியாரு. தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக போயிருக்கு.
அது ஒரு பந்து வீச்சு
அங்கே சத்தி சரியான பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
ஒன்றா இரண்டா என்று பார்ப்போம்.
எடுக்கலைங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ல.
ஏதோ சின்ன தடுமாற்றம், மீண்டும் ஒரு தடுமாற்றம்.
அதை பார்த்து ஓடி இருக்காங்க. ரெண்டாவது run. Next one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு.
நல்ல பந்து அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
பாலோட ஃபிஃப்த் ஒன் கீப்பர் கையில் போட்டு போயிருக்கு.
நல்ல பந்து வீச்சு அங்கே ஒரு ஆஹா, இல்லை.
அங்கே விக்கெட்டாக மாற்றுறாங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ரொம்ப தாண்டி போயிட்டாருங்க மனோஜ். ஒரு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து ரொம்ப உடச்சி போட்டிருக்காரு. அங்கே கட்லா கேட்சை மிஸ் பண்ணி ரன் அவுட்டு மிஸ் ஆகிருக்கு.
இல்லை,
ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இருக்கு இருக்காங்க
அறுபத்தி நாலு அடிச்சு.
அதற்காக இழந்த விக்கெட்டோ.
தென்னங்குடி. மக்களே எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இது பெய்டு ப்ரொமோஷன் அப்படிலாம் இல்லை. புல்லட்டு ரீசெண்ட் டைமில் நிறைய டோர்னமெண்ட்டில் பார்த்துருப்பீங்க. Bullet double colour white tennis ball. So இந்த நேரத்தில் இந்த பந்து எதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த டோர்னமெண்ட் நம்மளோட டோர்னமெண்ட்டில் இந்த பந்தை தான் யூஸ் பண்ணோம். ஸோ அந்த டோர்னமெண்ட்டில் அவங்களை காண்டாக்ட் பண்ண விதம் ஒரு சில விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சொல்கிறோம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
புல்லட் டபுள் கலர். இதாவது நம்ம இந்த ஆக்சுவலாக என்னன்னா, நம்ம இந்த மேட்ச்ல வந்து அதிகப்படி இன்னைக்கு ஒரு இருபது மேட்ச் நடந்திருக்கு. இருபது மேட்சுமே வந்து கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷமா மேட்ச் நடத்திருக்கோம். மேட்ச்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பந்துல இருந்து ஆறு பந்து உடையும். பட் நம்ம இந்த வருஷம் வந்து ஒரு புதுசா ஒரு பாலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, bullet double colour double colour. அதாவது நாங்கள் வந்து இந்த எப்படின்னா மேட்ச்னு ஒரு நோட்டீஸ் அலௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு பார்த்து அந்த நோட்டீஸ்ல இருந்து அவங்க கால் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி இந்த பந்தை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, இதோட ஃபீட்பேக்கை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னாங்க. அமௌண்ட்டை பற்றி எதுவுமே சொல்ல கிடையாது. நீங்கள் இந்த பந்து நான் உங்களுக்கு அனுப்பி வரேன் தம்பி, நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ரைஸ் கொடுக்குறது அமௌண்ட்டை கொடுங்க. வந்து நீங்கள் பந்தை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்க. உண்மையிலுமே சொல்ல போனால் ரியலி இந்த பால் வெரி குட். அதாவது என்ன சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட இருபது மேட்சுக்கு மேலே நடந்திருக்கு, ஒரு பால் கூட டேமேஜ், அதாவது உடையல. அதுதான் எங்களுக்கு பெரிய ப்ளஸ். ஏன்னா நிறையா பால் வந்து மேட்ச் நடந்திருக்கல, பால் வந்து உடஞ்சு போயிடும், அது கேட்சுக்கு அவுட் வரும், அந்த பிரச்சனையெல்லாம் வரும், அதுக்கு என்ன டிசிஷன் கொடுக்குறோன்னு தெரியாமல் இருக்கும். பட் இந்த பால் என்னன்னா அந்த எந்த பிரச்சனையுமே கிடையாது எங்களுக்கு. இந்த இருபது மேட்சுமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ரெண்டு மேட்ச் வந்து இந்த பால் ஃபுல்லாகவே வந்து இந்த லேயர்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வெளில வந்துடும். கிட்டத்தட்ட இந்த பால் வந்து ஒரு அஞ்சு மேட்ச் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அஞ்சு மேட்ச்ல இன்ன வரைக்கும் அந்த ஃபிசிக்கல் டேமேஜ் எதுவுமே வரல. அதை பற்றி நம்ம ரொம்ப பெருமையாக சொல்ல போனோம்னா இந்த புல்லட் டபுள் கலர் வந்து எங்களை பொறுத்தளவுக்கு பிசிசில இருந்து ஒரு குட் குட் ரேட்டிங் கொடுக்கலாம். அதாவது டென்னுக்கு டென்னு கொடுக்கலாம், ஏதாவது பிசிசில இருந்து.
ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து நிறைய இடத்துல வீடியோ எடுக்க போகிற இடத்துலையுமே நான் பார்த்துருக்கேன். ஸோ பார்ப்போம்ல சும்மா என்ன பால்னா இது அப்படின்னு கேட்கும்போது இந்த பால் வச்சுருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா மரமங்கலம் டோர்னமெண்ட், புதுக்கோட்டையில் நடந்த ஒன் லேக் டோர்னமெண்ட்லாம் புல்லட் பால் தான் யூஸ் பண்ணாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணி சரி ஓகே நல்லாயிருக்கு அப்படிங்கும்போது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கா ஃபோன் நம்பர் வாங்கி பேசினேன். பேசும்போது அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது, ப்ரோ அமௌண்ட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, நீங்கள் ஃபஸ்ட்டு சேனல் வச்சுருக்கீங்க, நானும் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன் உங்கள் வீடியோஸு. ஸோ நீங்கள் பந்தை வாங்கி உங்கள் டோர்னமெண்ட்டில் யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பந்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அமௌண்ட் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ ஒரு பந்து கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவே நம்ம மொத்தமாக வாங்கினா ஒரு மூணு பாக்ஸ் நாலு பாக்ஸ் டோர்னமெண்ட் வைக்கிறவங்க வாங்கும்போது இன்னுமே கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம எல்லா இடத்துக்குமே கொரியர் போட்டுவிட்டதா சொன்னாங்க. ஸோ இது திருப்பியும் சொல்கிறேன், பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. ஒரு நல்ல விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்கும்போது அதை கொஞ்சம் வெளியில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் சொல்கிறேன். ஸோ இனிமே தான் நம்ம அமௌண்ட்டு கொடுக்க போகிறோம். ஒரு ஒர்த்தாக இருக்குங்க உண்மையாகவே. ஸோ நம்ம சேனலில் பார்க்குறதுலேயே நிறைய டீம் இருக்கீங்க, நிறையா பிளேஸ் பார்க்குங்க. ஸோ நீங்கள் பர்சனலாக ஊரில் விளாட்றதுக்கு கூட ரொம்பலாம் இல்லை, ஒரு ரெண்டு பாக்ஸ் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னாலுமே வந்துடும். நான் அந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தர்றேன், கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த டோர்னமெண்ட்டை நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் சொல்கிறோம், உண்மையாகவே ஒர்த்தாக இருக்குது பாலு, உண்மையாகவே ஒர்த்து ப்ரோ. அதுக்காக நிறைய எஃபோர்ட்டு போட்டு நிறைய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு அப்புறம் தான் ரெடி ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு முயற்சி எடுத்துருக்கிறதுக்கு உண்மையாகவே நல்லாயிருக்கு. ஸோ எல்லாருமே கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் புல்லட் பாலில் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட ஒப்பீனியனையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ. எட்டு ஓவருக்கு அறுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க தென்னங்குடி.
அதற்காக இழந்த விக்கெட்டோ
எட்டு ஓவருக்கு அறுபத்தி மூணு, கிட்டத்தட்ட எட்டு ரிக்யூர் ரன் ரேட் தான் தேவை. எவ்ரி ஓவருக்கு செவன் எயிட் சிக்ஸு. பட் இந்த பக்கம் வேரியேஷன் பவுலர் நிறையா இருக்காங்க. கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போ அப்படின்னு நினைக்கிறேன். சொன்னால் ஸ்ட்ரைக்கில் இங்கே உடையாண்டிப்பட்டி கணேசன், நான் ஸ்ட்ரைக்கில் பாஸ்.
தென்னங்குடி அணியினருக்காக முதல் ஓவர் போடுகிறார்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Prasanna. First over first one first பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடும்னு நினைக்கிறேங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்டு வந்தது. நான்காக மாறுமா?
பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி, பாசிட்டிவான ஒரு ஸ்டார்ட்.
ஆம், அவர் சந்தித்த முதல் பந்து நான்காக மாற்றுவாரா?
செவன் எயிட் சிக்ஸ் பக்கமாக இங்கே கணேசன் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி.
எங்களது அணியின்
போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் ரீ பால் பரட்டி ஆட பார்த்தாரு.
எங்களது அணியின்
டாட் பால்.
எங்கள் அணியின் கோச்சர் அவர்களது தந்தை அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கோச்சர் தற்பொழுது இங்கெல்லாம் அவர் சிங்கப்பூர்ல இருக்கிறனால.
தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. லாங் ஆப்பில் கிளாசிக்கான ஒரு ஆறு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, எத்தனை ஓட்டங்கள்?
செக் பண்ணி கொடுப்பாங்க, பவுண்டரி கொடுத்துருக்காங்க.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் குறுக்க கொடுத்துருக்காரு. பவுண்டரி போகுமா? ஃபீல்டர் சக்தி விரட்டி போயிடறாருன்னு பார்த்தா விரட்டி போயிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு புலி, எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
சக்தியால் செய்யப்பட்டு
நெக்ஸ்ட் ஒன் கையில் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
மனோஜ் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருங்க.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
அந்த எண்ணில் ரெண்டுக்கான ட்ரையா சங்கர் போயிட்டார். பேக்கப் ஒரு run. Second one chance for விக்கெட்டாக கார்த்தி போயிருக்காரு.
நல்லதொரு கேட்சாக மாறுமா?
நல்ல டேக்கானுங்க.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பால்ல எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் எங்கள் பாஸ் அவரோட விக்கெட் பறி போகுது.
நல்லதொரு பந்து வீச்சு, ஓவர்.
முதல் ஓவருக்கு இங்கே பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. Seven eight six Alangudi. Second over கூட எங்கள் ஸ்டோக் மனோஜ் தரையோட தரையாக தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் அலோவ் பண்ணிடுவாங்க. சங்கர் ஃபீல்டர் ஒரு ரன்.
நல்லதொரு பந்து வீச்சு, எத்தனை ஓட்டம்?
ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வந்தால் கமலேஷ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கர் எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல வேகத்தை பயன்படுத்தியிருக்காரு.
இது ஒரு அற்புதமான பந்து வீச்சு,
Dot ball. Third one again quick delivery, back to back ரெண்டு dot ball.
இது ஒரு அற்புதமான பந்து வீச்சு,
Fourth one super டெலிவரிங்க.
நல்லதொரு பந்து வீச்சு. மீண்டும் மீண்டும் ஒரு டாட்டா.
கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே மனோஜ். ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து ஒயிட் கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, இது ஒரு அகல பந்து,
போன பால் ஒரு wide. Fifth one ரீ பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. லாங் ஆப்பில் இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி, எத்தனை ஓட்டங்கள்?
செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறா பவுண்ட்ரியாங்கிறத பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு கம்பேக் பால் நான்கு.
லாஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க பைஸில். இந்த ஒரு ரன்னோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க.
இந்த ஆட்டம் இரண்டு ஓவர்கள் முடிவற்ற நிலையில்
Seven eight six Alangudi. Third over இதை பேட்டிங் பவர் பிளேயாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரன் போய் இந்த ஃப்ளோவை நிப்பாட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கார்த்தி ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே அக்ரம் கையிலே போய் லேண்டாயிருக்கு. ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் உடையாண்டிப்பட்டி கதிர் டாட் பாலுங்க. தேர்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா ஸ்டாப்புங்க. ராஜகமல் தடுத்து போட்டார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போயிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பால். போன பால் ஒய்டு ப்ளஸ் நாலு, மொத்தமாக அஞ்சு ரன் நாடாயிருக்கு. எந்த பந்தும் கணக்கில் இல்லாமல் லக்கிலி இங்கே வேலை செய்யுது அப்படின்னே சொல்லலாம். செவன் எயிட் சிக்ஸ் பக்கமாக பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு நான்கு.
அங்கே ஃபீல்டரே இல்லை பவர் பிளே, அதன் காரணமாக பவுண்ட்ரி போயிருக்கு.
நல்லதொரு பேட்டிங் நான்கு.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து கேப்பில் தாங்க பிளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு லெஃப்ட் திசையில் மட்டைக்கு அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஃபீல்டரால் கண்டிப்பாக வரவே முடியாது. அனதர் ஒன் பவுண்ட்ரி.
நான்கு. மீண்டும் ஒரு நான்கு.
கன்டினியூட்டியாக மூணாவது பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு இங்கே கணேசன். ஒரு பக்கமாக மேட்சை சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காருங்க. பாலுக்கு பால் ரன்னாக மாற்றிட்டாரு. இது வரைக்கும் ஒரு பக்கமாக பார்த்தா பேட்டிங்கில் கணேசன் துண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
யாரும் முடியாத நிலையில் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு.
மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க, மூணு விக்கெட்டை இழந்து.
எங்களுக்காக வருடந்தோறும் ரொட்டேஷன்
ஃபோர்த் ஓவர் பட stroke Manoj first one defence point sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க, ஒரு ரன்.
எத்தனை
இந்த ஓவர் பாலுக்கு பால் ரன் ஆட்டு. அடுத்த ஓவரில் ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னா மேட்ச்சு மூவ் பண்ணலாம். ஸோ மனோஜ் தெளிவாக ஒரு பக்கமாக போட்டுக்கிருக்காரு, நல்லா அடிக்கிருக்காரு பேட்ஸ்மேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதோடு எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எந்த பவுலராக இருந்தால் என்னங்க, நான் இப்படி தான் ஆட போகிறேன் அப்படின்னு மைண்ட் செட் போட்டாருன்னு நினைக்கிறேன் கணேசன். சூப்பர்வான ஒரு ஆறு. பாலை விட ரெண்டு இப்போ கம்மியாக கொண்டு கொண்டு போயிட்டாரு. இருபத்தி எட்டுக்கு இருபத்தி ஏழு. Next one full toss ball தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாலையீடு கார்த்தி ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. கணேசன் கால் பண்ணிட்டாருங்க, ரெண்டு ஓடிட்டாங்க ஆல்மோஸ்ட்.
ஒன்றா இரண்டா என்று பார்ப்போம். இரண்டு இரண்டு ஓட்டங்கள்.
ஓ ஆட வேண்டிய பாலை அடிச்சுட்டு தரையில் ஆடுறதையும் தெளிவாக போடுறாரு. ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட்டு இருந்தால் கண்டிப்பாக மேட்சை எடுத்துகிட்டு போகலாம்.
பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட
அதுதான் பண்ணுறாரு இது வரைக்கும் கரெக்டாக. பாலோட fifth one full toss ball, umpires call, wicket கொடுத்துட்டாங்க.
ஒரு வீச்சு விக்கெட்.
இது வரைக்கும் நல்லா அடிக்கிருந்தார்.
விக்கெட் என்ற முறையில் தனது விக்கெட்டை பதிவு வருகிறார்.
ஆல்மோஸ்ட் முடிச்சு கொடுப்பாருன்னு பார்த்தேன். பட் அவரோட வேலை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பதிவு செய்து கொண்டிருந்த பேட்ஸ்மேன்.
நல்ல பவுலர்ஸ்க்கு எகெயின்ஸாக ஒரு தரமான இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் கணேசன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் கட்லா. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு.
நல்ல ஒரு தட்டப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. பவுண்டரி போகுதா பிரச்சனை.
அங்கு விரட்டி வருகிறார்.
பாலுக்கு போறாரான்னு பார்த்தா பாலுக்கு போயிட்டாருங்க.
எத்தனை எத்தனை என்று பார்ப்போம்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் எடுக்கல. ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஒரு ரன்னாக மாற்றிட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்
இந்த ஒரு ரன்னோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு இருபது ரன் தான் அடிக்கணும்.
மீதமுள்ள இருபத்தி நாலு பந்துகளை சந்தித்தால் இரு இருபத்தி நாலு பந்துகளை சந்தித்து இருபது ஓட்டங்கள் எடுத்தால் செவன் சிக்ஸ் ஆலங்குடி அணியினர் வெற்றி வெற்றி பெறலாம்.
அஞ்சு ரன் ரேட்டு, ரிக்யூர் ரன் ரேட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கோருக்கு ஒரு டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் கதிர் புறக்கே எடுத்துருவார். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே ஃபிஃப்த் ஓவர் பட கடுக்கா காடு கார்த்தி.
அதனை தடுத்தால் தென்னங்குடி அணியினர்
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
நல்ல ஒரு தூக்குதல் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு பவுண்ட்ரி. சுற்றிக்கிட்டு திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கமாக மாற்றுறாங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
இங்கே seven eight six. Second one நல்லா டேக்கானுங்க.
நல்ல ஒரு விக்கெட்.
மாலையிட்டு கேட்சை பிடிச்சிருக்காரு.
இது ஒரு சின்ன தடுமாற்றம் பேட்ஸ்மேனால்.
பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு கடுக்கா காடு கார்த்தி. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சதீஷ். ஸோ இவ்வளோ குறைவான ரன் இருக்க இந்த பவுலரும் ஒரு காரணங்க. ஒரே ரன்னுக்கு போட்டிருந்தார் பவுலிங்கில். காலில் பட்டுருச்சு. அவங்களுக்கு தேவையான ஒரு ரன் ஓட்டாங்க.
நல்ல ஒரு வீச்சு. எத்தனை ஓட்டங்கள்? பத்து
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. Dot ball. Next one support பண்ணி போய் கேப்பில் தட்டியிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு தாங்க முன்னாடியே கதிரு மைண்ட் செட் போட்டார்.
ஓட்டங்கள் ஒன்றா இரண்டா மூன்றா என்று பார்ப்போம்.
ரெண்டு மூணாவது ரெண்டு ஓடுவாங்க. ரன்னிங் பிட் இந்த ரெக்க பாக்கெட் காட்டுறேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வர்றாங்கன்னு பாருங்க. ஓட்டாங்க மூணு. ஸோ கதிர் என்ன நினைச்சாரோ அது கரெக்டாக இங்கே நடந்திருக்கு.
மூன்று மூன்று ஓட்டங்கள்.
அதுக்கு அவரும் கரெக்டாக ஆடி இருக்காருன்னு சொல்லலாம்.
நல்லதொரு மூன்று ஓட்டங்கள்.
மூணு ரன்னு மேட்சை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் ஆறா கேட்ச் ஆகுன்னு பார்த்தா தாண்டி போயிருச்சா? செக் பண்ணி கொடுப்பாங்க.
நான்கு நான்கு ஓட்டங்கள்.
பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரிங்க. முக்கியமான ஓவரில் கிட்டத்தட்ட பன்னெண்டு ரன்னு கிட்ட இங்கே பதிவு பண்ணிட்டாங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு, சாரி மூணு ஓவருக்கு எட்டு ரன் தான் அடிக்கணும். ரிமினி இருக்க பாலுக்கு கிட்டத்தட்ட எட்டு ரன் தாங்க அடிக்கணும். அடுத்த ஓவர் போட எங்கள் மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ரன் அவுட்டுக்கான சான்ஸாக டேரக்ட் கிட்ட அடிக்கலை. நல்லா பேக்கப் பார்க்குறோம். ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க. ரொம்ப விலகி நின்னாரு. மூணு ஸ்டம்பை காட்டி நின்னாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சத்தியமங்கலம் கவி. உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடிறாங்களான்னு பார்த்தா மனோஜ் பாஸ்ட்டாக வந்தார். கதிரும் உள்ளே வந்துட்டாருங்க பாஸ்ட்டாக. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணுறாரு. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்ட வீச்சு பணி.
அங்கே வெங்கட் பாஸ்ட்டாக வந்திருக்காரு.
எட்டு எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு ரன்னிங் பாரு.
கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சாங்க. உள்ளே வந்துட்டாருங்க கதிர். வாட்டர் ரன்னிங்க. இங்கே நான் முன்னாடியே சொன்னேன் இந்த மாதிரி ஸ்கோருக்கு புறக்கி எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன் கதிர் அப்படிங்கிறத அகைன் ஒரு டைம் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. Next one full toss ball அடிச்சிருக்காரு. பவுண்டரி போயிடுச்சுங்க. இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச்ல வின் பண்றாங்க seven eight six Alangudi. So பெரிய அளவில் செட் பண்ணாமல் உடையாண்டிப்பட்டி பிளேயர்ஸ் அண்ட் ஒரு சில பிளேயர்ஸை வச்சு செவன் எயிட் சிக்ஸ் ஆலங்குடி இந்த டோர்னமெண்ட்டில் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த நியூ இயர் ஒரு நல்ல தொடக்கம் அப்படின்னே சொல்லலாம்.